பரிகாரம். நான் வந்து ஒரு பானிபூரி கடை வைக்கிறேன், ஸ்கூல் எதிரில் வைக்கிறேன். நீங்கள் ஒரு பானிபூரி கடை வைக்கிறீங்க, பீச்சில் வைக்கிறீங்க. இன்னொருத்தவங்க ஒரு பானிபூரி கடை வைக்கிறாங்க. எங்கே வைக்கிறாங்கன்னா அவுட்ரு பைபாஸ் ரோட்டில் ஒரு ஓப்பன் பிளேஸில் வைக்கிறாங்க. இதில் யாருக்கு அதிகமாக வருமானம் வரும்? முதல்ல எனக்கு வரும், ரெண்டாவது பீச்சில் வச்சவங்களுக்கு வரும், மூணாவது பைபாஸ் வச்சுக்கிறவங்களுக்கு வரும். இப்போ நாலாவது ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, டேய் மூணு பேரும் பானிபூரி கடை வச்சா சம்பாதிக்கிறீங்க, இதோ வரேன்டா நானும் வைக்கிறேன்டான்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பானிபூரி கடையில் ஆளே இல்லாத இடத்துல போய் ஒரு ரோட்டில் பைபாஸில் வைக்கிறார். இப்போ என்ன பண்ணிட்டார் அவர், அடடா மூணு பேருக்கும் வியாபாரம் ஆகுது பயங்கரமாக, நம்மளுக்கு மட்டும் பானிபூரி வியாபாரமே ஆக மாட்டுதே, இவங்க மூணு பேரும் ஏதோ ஒரு கேரளாவில் போய் மந்திரிச்சுன்னு வராங்கய்யா அப்படின்ட்டு அவரே என்ன பண்ணுறாரு, சிந்தனையை உருவாக்கி கொள்கிறார். இங்கேருந்து கேரளாவுக்கு போகிறார். அங்கே என்ன பண்ணுறாங்க, உனக்கு தொழிலிலே போட்டி எதிரி இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். இவர் என்ன பண்ணுவார் உடனே, ஆமாம் சாமி ஆமாம் சாமி கரெக்டாக சொல்லிட்டீங்க சாமி, எல்லா தொழிலும் போட்டி இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். இவர் என்ன நினச்சி வேறு, ஏய் நம்ம மூணு பேர் இருக்கானுங்க, நீ பானிபூரி கடை வச்சதே அந்த மூணு பேருக்கு தெரியாது, புரியுதுங்களா? தெரிஞ்சாதான் நம்ம உனக்கு எதிரி, தெரியவே தெரியாது. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, ஆமாம் சார் கரெக்டாக சொல்றீங்க, மூணு பேர் என் எதிரி, நீ தான் அவனுக்கு எதிரியாக நினச்சினுங்கிற. அவர் என்ன பண்ணார், சரி ஒரு லட்ச ரூபா ஆகுன்னுவார். இவர் வச்சுக்கிட்டே பானிபூரி கடை ஒரு நாளைக்கு டைட்டாக ஒர்க் பண்ணாலும் ரெண்டாயிரம் ரூபா தான் கிடைக்கும். ஒரு லட்ச ரூபான்றது ஒரு ரெண்டு மாதம் இன்கம் எடுக்கணும். பரவாயில்ல சாமி, நல்லபடியாக ஆனால் பரவாயில்ல சாமி, பக்காவாக எனக்கு வந்து நான் பிஸ்னஸில் பெரிய ஆள் ஆகணும். ஒரு தகுடு கொடுப்பார், வாங்கின்னு வந்து அதை வந்து அந்த பானிபூரி கல்லால் வச்சுருவார். இப்போ கண்டிப்பாக வியாபாரம் ஆகும். இங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது.
எப்படி ஆகுது?
ஏன்னா இவருடைய மனநிலையில் அந்த சாமியார் சொல்லியிருப்பார், இதுக்கப்புறம் போகும் நல்லா வியாபாரம் ஆகணும். அந்த மனநிலை இவருக்கு என்ன இருக்கும், வியாபாரம் ஆகும், வியாபாரம் ஆகிடும் ஆயிடும் ஆயிடும் ஆயிடும்ன்ற ஒரு மனநிலை இவர் என்ன பண்ணுறாரு, தன்னை அறியாமே இயங்க வைக்கிறாரு.
நினைச்சிட்டு.
அந்த எண்ணம் ஒரு வாரத்துக்கு வேலை செய்யும், ஒரு வாரத்துக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் டவுன் ஆகிடும்.